தமிழ் மாதங்களான ஆடி மாதத்துல கொண்டாடப்படுறது தான் இந்த ஆடி பெருக்கு. ஆடி மாதம் 18ஆம் தேதி வரக்கூடிய அந்த நாளை தான் ஆடி பெருக்கு விழாவா நம்ம கொண்டாடுறோம். ஆடி மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது ஆடி பெருக்கு அன்னைக்கு புதுசா கல்யாண தம்பதியினர் தான் கட்டியிருக்க தாலியை கழட்டிட்டு புது தாலி கட்டிப்பாங்க. இந்த தாலி மாற்றக்கூடிய இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இது எதுக்காக நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா பல பேருக்கு இதை பத்தின விஷயம் தெரியாது. இந்த தாலி மாற்று சடங்கு எதுக்காக நடக்குது, இந்த ஆடி பெருக்கு விழாவை நம்ம எதுக்காக கொண்டாடுறோம், ஆடி பெருக்குனா என்ன, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். புராணப்படி காவேரி கரையை ஆண்ட அக்னியில் பிறந்த ருத்ர வன்னிய மகாராஜா அப்படின்ற அரசர் ஆடி மாதம் முதல் நாள் அன்னைக்கு இலங்கைக்கு போருக்காக போறாரு. போருக்கு போறதுக்கு முன்னாடி அவர் தன்னோட மனைவி கிட்ட, போருக்கு போன எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா வீட்டுல ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்தி வைன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த போருக்கு என் கூட ஒரு நாயை கூட்டிட்டு போறேன், ஒருவேளை எனக்கு ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா இந்த நாய் திரும்ப உன்கிட்ட வந்துரும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனா அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ஏத்தி வச்ச விளக்கு அணைஞ்சு போயிடுது. அவர் போருக்கு போற வழியில இருந்த காவேரி ஆறுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுனதுனால அந்த நாயால அந்த கரையை கடக்க முடியல. அதனால அந்த நாய் மீண்டும் அரண்மனையை நோக்கி புறப்பட்டு அரண்மனைக்கு வந்துடுது. நாயை பார்த்த அரசனோட மனைவி மந்திரமாலா போருக்கு போன தன்னோட கணவன் இறந்து விட்டதா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஊரை கூட்டி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி விதவைக்கான சடங்குகளான பூ பொட்டு இவற்றையெல்லாம் அகற்றி எல்லா சடங்குகளையும் செஞ்சு முடிக்கிறாங்க. ஆனா போர்ல மாபெரும் வெற்றி பெற்று அரண்மனைக்கு திரும்பிய ருத்ர மகாராஜா தன்னோட மனைவி பூ பொட்டு தாலி இல்லாம இருக்கிறத பார்த்து அதிர்ச்சியா வராரு. அதுக்கப்புறமா நடந்த விஷயங்களை மனைவி, ஊர் பொதுமக்கள்னு எல்லார்கிட்டயும் சொல்லி மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த டைம்ல தான் அவர் காவேரி ஆற்றங்கரையில போய் அவங்க கழுத்துல தாலி கட்டுறாரு. இதன் காரணமா தான் புதுமண தம்பதிகள் தாலி மாத்திர சடங்கை இன்னைக்கு வரைக்கும் காவேரி கரையோரமா பண்ணிட்டு இருக்காங்க. புதுமண தம்பதிகளை ஆடி மாசத்துல பிரிச்சு வச்சுட்டு 18 நாட்களுக்கு பிறகு மீண்டும் புகுந்த வீட்டுக்கு அனுப்பப்படுறதா சொல்லப்படுது. ஆடி மாதத்துல புதுமண தம்பதிகளை 18 நாட்களுக்கு பிரித்து வைக்கிறதுக்கான ஒரு சயின்டிபிக் ரீசனும் இருக்கு. ஆடி மாதத்துல தம்பதிகள் ஒன்று சேர்றப்போ வெயில் அதிகமா இருக்க சித்திரை மாசத்துல குழந்தை பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சித்திரை மாதத்துல அடிக்கிற வெயிலோட உஷ்ணம் குழந்தைகளை அதிகமா தாக்குன்றதுனாலையும் ஆடி மாசத்துல கணவனையும் மனைவியும் பிரிச்சு வைக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த ஆடி பெருக்க கொண்டாடுறதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அதாவது மகாபாரதத்துல இறந்து போன வீரர்களை நினைவு கூர்ற நாளாவும் ஆடி பெருக்கு இருக்கு. இதையும் ஒரு காரணமா சொல்றாங்க. ஆடி 1 முதல் ஆடி 18 வரை போர்க்காலம்னு சொல்வாங்க. இந்த காலகட்டத்துல எந்த ஒரு நல்ல காரியங்களையும் செய்யக்கூடாதான். பொதுவா யாருமே அந்த நாட்கள்ல நல்ல காரியங்களை செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தொடங்க ஒரு சிறப்பான நாளாக ஆடி 18 சொல்றாங்க. ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. இதுக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாசத்துல அனைத்து ஆறுகள்லயுமே நீர் பெருக்கெடுத்து ஓடும். இந்த சமயத்துல விவசாயிகளுக்கு விவசாயம் பண்ண நீர் பஞ்சம் இல்லாம தாராளமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஆடி மாசம் அவங்க விதைக்கிற பயிர்களை தை மாசம் அறுவடை செய்யறதுனாலையும் ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்றாங்க. ஆடி 18 அப்படின்ற ஒரு பேர் இதுக்கு எதுக்கு வந்தது, இந்த நாளுக்கும் இந்த பெயருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரி, பெண்ணை, பொருணை இந்த 3 ஆறுகளையும் ஒன்னா வழிபடுற ஒரு நாளாக இந்த ஆடி 18 கொண்டாடுறதா ஒரு தகவல் நமக்கு இருக்கு. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல அந்த காலகட்டத்துல காவேரி ஆற்றுல நிறைய தண்ணீர் போகும்போது படிக்கட்டுக்கு கீழே தான் தண்ணீர் போகுமா. ஆனா இந்த ஆடி மாசம் வந்தா மட்டும் நீரோட வெள்ளம் பெருக்கெடுத்து பெருக்கெடுத்து படிக்கற்கள் மேலையும் வருமா. இதனால ஆடி மாதத்துல வெள்ளம் பெருக்கெடுத்து வர்றதுனால ஆடி பெருக்குன்னு பெயர் வந்ததாவும் சொல்றாங்க. இந்த மாதிரி பல காரணங்கள் இந்த ஆடி 18க்கு ஆடி பெருக்குன்னு பேர் வந்ததுக்கு காரணமா இருக்கு. இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாளா. நிறைய கிராமங்கள்ல ஆடி மாசம் அம்மன் கோயிலுக்கு கூழ் ஊத்தி வழிபடுவாங்க. இன்னைக்கும் பல ஊர்கள்ல இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல நம்ம எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் அது அமோகமா போகுன்றது நம்ம முன்னோர்கள் காலத்துல இருந்து தொடர்ந்துட்டு வர நம்பிக்கை. ஆடி பெருக்கு நாள்ல மனசுல நல்லதை நினைச்சுக்கிட்டு இறைவன் கிட்ட மத்தவங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கிறது தான் நம்ம முன்னோர்கள் வழக்கமா வச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்மளும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இந்த ஆடி பெருக்கு விழாவை நம்மளும் நம்ம குடும்பத்தினரோட சந்தோஷமா கொண்டாடுவோம். இன்னைக்கு ஆடி பெருக்கு பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க. வேற எந்த நாளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி பல அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்க ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.